எங்களுடைய அனைத்து தொழிற்சங்கங்களையும் உள்ளடக்கிய போராட்டம். எனவே இந்த போராட்டமானது எங்களுக்கு வெற்றியை தர வேண்டும் என்று இந்த வேளையிலே நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். சம்பள போராட்டம் வெல்க, சம்பள போராட்டம் வெல்க. அரச வங்கிகளின் கூட்டு உடன்படிக்கை கத்தரிப்புக்கு எதிரான தொழிற்சங்க கூட்டமைப்பு வெல்க. சம்பள போராட்டம் வெல்க.
அரச வங்கிகளின் கூட்டு உடன்படிக்கை
கத்தரிப்புக்கு எதிரான தொழிற்சங்க கூட்டமைப்பு வெல்க.
வெல்க.
இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் இலங்கை வங்கி ஊழியர் சங்கம்
வெல்க. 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 அனைத்து வங்கி ஊழியர் சங்கமும் வெல்க.
அனைத்து வங்கி ஊழியர் சங்கமும் அனைத்து வங்கி ஊழியர் சங்கமும் அனைத்து வங்கி ஊழியர் சங்கமும்.
வங்கி ஊழியர் சங்கம் வெல்க. வெல்க. வெல்க.